மகாராஷ்டிரா பீடு அந்த இடத்துல தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். பயங்கரமான மழை வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இந்த மலைப்பாதையில் அழகாக நம்ம அதை ரசித்தபடி அப்படி பயணம் செய்யலாம் வாங்க. பீடு மலைப்பாதையை நம்ம இப்போது அப்படியே கடந்து போக போகிறோம். அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து தார்பாய் திருடுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் இதில் ஓட்டியிருக்கீங்க. இந்த மலைப்பாதையில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உஷாராக நம்ம வந்து மழை பேஞ்சிட்டு இருக்கக்குள்ளே கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஏன்னா முன்னாடி ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு வண்டி ஒன்று நின்றுட்டு இருந்தது. எப்படி உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஃப்ரண்ட் ஆக்சிலே ஹவுசிங் கிட்ட போயிட்டு இருக்குது. அட கடவுளே. ஒஸ்பேட் தாண்டி வந்து இப்போ தான் சாப்பிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டுங்க. இவ்வளோ நேரம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அப்பு நம்ம வெல்டு வச்சு கொண்டு வந்தோம் இல்லையா, அது புது அப்பு வந்து இங்கே ஒஸ்பேட்டில் பஞ்சர் கடையில் இருந்தது. அதை எடுத்து கேபினில் வச்சுக்கிட்டு நம்ம சங்ககிரி போய் அது வேலை செய்யணும். அதுக்காக இங்கேயே வந்துடுச்சு அது. சரி, நாங்கள் அங்கே கொண்டு போய் வேலை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வண்டியில் எடுத்து வச்சுக்கிட்டோம். சரி நண்பர்களே, அப்படியே நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம் வாங்க. புது ஹப்பு பார்த்தீங்கன்னா புதுசு எடுத்து வச்சுருக்கோம். அங்கே சங்ககிரி போய் தான் மாற்றணும். இருக்கட்டும். பள்ளி வந்தாச்சுங்க. டீசல் போட்டுக்கிட்டு இருக்கோம். டீசல் டேங்க் ஃபுல் பண்ணிக்கிட்டு அப்படியே ராயக்கோட்டை, அப்படியே பாலக்கோடு, தருமபுரி அப்படி போய் சேர்ற மாதிரி.
தொப்பூர் வந்தாச்சு. தொப்பூர் டோல்கேட்டு. டயரை செக் பண்ணிக்கிட்டு அப்படியே வீல் போட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் காடு இறங்கலாம். நாமக்கல் வந்தாச்சுங்க. நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டர் ரோடு திரும்புவோம் இல்லையா, இந்த டிவிஸ் இருக்குது இல்லையா அந்த பாலம், அந்த பாலத்து பக்கமாக நிப்பாட்டி இருக்கோம். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தான் போகணும். லோடு இறக்குற இடம் எடை போட்டுக்கிட்டு வந்து இங்கே சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டி இருக்கோம். சாப்பிட்டுட்டு அப்படியே புறப்படுவோம். இன்றைக்கி லோடு இறக்கிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஏன்னா சீக்கிரம் வாங்க இறக்கி விட்டுறோம், ஒரு மத்தியானம் 1 மணி 2 மணி அந்த ரேஞ்சுக்குள்ளே அப்படின்னு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நிலவரம் நடக்குதுன்னு. கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். லோடு இறக்குற இடத்துக்கு பக்கத்தால் போய்கிட்டு இருக்கிறோம்.
இந்த 16 வீல் வண்டியில் கியர் பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கியர் இருக்குது இல்லையா, இந்த கியரில் ரிவேர்ஸ் கியர் ஒன்று தானே இருக்குது. நம்ம நார்மலாக இப்படி தள்ளி ரிவேர்ஸ் தள்ளினோம்னா மெதுவாக போகும். அதே இப்போ செகண்ட் நியூட்ரலில் இந்த பக்கம் இருக்குது. நம்ம வேகமாக இப்படி தள்ளி இப்படி தள்ளும்போது என்ன ஆகுதுன்னா சரியான ஸ்பீடு ரிவேர்ஸ் போகும். இது தெரியாதவங்களுக்கு உண்மையாகவே தெரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இது எங்கள் வண்டியில் இப்படி வேலை செய்யுது. 16 வீலில் இது போல் இருக்குது. இது உங்களுக்கும் தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த கடைசி இந்த செகண்ட் நியூட்ரல்லேருந்து வேகமாக தள்ளணும். இப்படி தள்ளி தள்ளும்போது ரொம்ப ஃபோர்ஸாக பின்னாடி போகும்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு வந்தாச்சு. கம்பெனியில் பார்த்தீங்கன்னா லோடு இறக்குற இடத்துல வேறு லெவல். இந்த கம்பெனியை நான் ஃபஸ்ட் டைம் இந்த அனுபவம் எனக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் நல்ல ஒரு டிரைவருக்கு நல்ல ஒரு மரியாதை, குளிக்கிறதுக்கு இடம் வசதி எல்லாமே அருமையாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 3-4 வேளை டீ காஃபி எது வேணுமோ அது போட்டு தராங்க. அது இல்லாமல் பிஸ்கெட்டு எல்லாம் சிறப்பாக வந்து ஒரு கப்பில் வச்சு அவ்வளோ மரியாதையை கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை குடிச்சிட்ருக்கான் டீ. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து ரொம்ப ரொம்ப சின்ன கம்பெனி தான், ஆனால் மெயின்டெனன்ஸு அருமையாக இருக்குங்க உண்மையாகவே. வண்டி அழகாக கொண்டு வந்து பார்க் பண்ணி நிப்பாட்டிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது பிஸ்கெட்டும் டீயும் கொண்டு வரேன்னு சொல்லி போயிருக்காங்க. இப்போ பாருங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 4 பிஸ்கெட்டு ஒரு கப்பில் வச்சு ஒரு டீயை கொடுத்துருக்காங்க. டீ அவ்வளோ திக்காக போட்டு கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் கம்பெனி உண்மையாகவே.
லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது சங்ககிரி போயிட்டுருக்கோம். இப்போது நாமக்கல்லில் லோடு இறக்கிட்டு சங்ககிரி போயிட்டு வண்டி வேலை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் லோடுக்கு போகிற மாதிரி இருக்கும். பார்க்கலாம், கொஞ்சம் வண்டி வேலை செய்கிறது இருக்குது. அது இல்லாமல் இப்போது எடை போட்டு இந்த ஸ்லிப் வந்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். எடை போகிறதுக்காக சர்வீஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். எம்டி எடை போட்டுக்கிட்டு இருக்கோம். எம்டி எடை போட்டுட்டு அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு தான் போகணும்.
நாமக்கல்லேருந்து நம்ம எடை போட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பணுமா, அங்கேருந்து பிடிச்ச மழை பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்குங்க. அங்கங்கே சரியான மழை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கு. சங்ககிரியில் போய் நிப்பாட்டிட்டு தூங்க வேண்டியது தாங்க. காலையில் தான் வேலையெல்லாம் செய்வாங்க. காலையில் வண்டி வேலை செஞ்சுட்டு அதுக்கு மேலே பார்ப்போம். சங்கிரி RS பாலம். கேபின் மேலே கொஞ்சம் ஹைட் வந்தால் கூட போகாதாட்டுங்குது. பொறுமையாக போ, லொடக்குன்னு சாஞ்சிரும், சும்மாவே இருக்கும். அப்புறம் சாப்பாடு சாப்பிட்லான்னு சொல்லி பார்க்குறவங்க எங்கேயுமே ஹோட்டலில் எல்லாம் கழுவி கமுத்திட்டு இருக்காங்க பாத்திரத்தை எல்லாத்தையும். 11 மணி பக்கம் ஆக போகுது. பஸ் ஸ்டாண்ட் பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன் என் கணிப்பு.